இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு நார்மல் பிளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் அந்த வீடியோவில் வந்து காமிக்கிறேன். நான் ஆல்ரெடி நிறைய நார்மல் பிளவுஸ் போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. டக்குன்னு இதை வந்து எப்படி கட்டலாம், கட் பண்ணி தைக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து கட்டிங் போடுறேன். நெக்ஸ்ட் வந்து நான் ஸ்டிச்சிங் வீடியோவும் இது போடுறேன். இது ஒரு எண்பது பாயிண்ட்டு. அதில் வந்து எவ்வளோ ஈஸியாக இதை வந்து துணி மிச்சப்படுத்தி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எப்போவும் ஆப்போசிட்டில் வந்து ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட்டில் போட்டுக்கிறோங்க. கால் இன்ச்சு வந்து ம விசிறு மடக்கிறதுக்கு நீங்கள் இடுப்புக்கு எந்த அளவுக்கு மடிச்சு அடிப்பீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிறோங்க. ஒவ்வொருத்தர் ரொம்ப கம்மியாக அடிப்பாங்க. இப்போ இதிலேருந்து ப்ளவுஸோட அளவு எடுத்துக்கிறோங்க. ப்ளவுஸோட அளவு வந்து பதினாலு இன்ச்சு. பதினாலு இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்துக்குங்க. அப்போ மொத்தம் பதினாலரை இன்ச்சு. இதுலேருந்து ரெண்டரை இன்ச்சு, அதாவது கழுத்துக்குள்ளது. இது வந்து ஒரு மூணே கால் இன்ச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டே முக்கால் தான் அவங்களுக்கு வந்து சோல்ட்ரு. அதனால நமக்கு கால் இன்ச்சு இந்த பக்கம் கால் அந்த பக்கம் கால் தையலுக்கு போகும்போது ரெண்டே முக்கால் இன்ச்சு நமக்கு வந்துடும். ஆம்கோல் அளவு வந்து அவங்களுக்கு வந்து ஆறு இன்ச்சு இல்லை ஆறே கால், நீங்கள் அந்த அளவுக்கு பார்த்து எடுத்துக்கிறோங்க. நான் உங்களுக்கு எதையும் போட்டு காமிக்கிறேன். கழுத்தோட இறக்கம் வந்து ஒம்பது இன்ச்சு. இது அதிகமாக நம்மக்கிட்ட தைக்கிற ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நமக்கு தைக்கிறவங்களுக்கு ப்ளவுஸோட அளவு வந்து ஃபுல்லாக அப்படியே ஞாபகம் இருக்கும். இப்போ இதை ரெண்டாக மடிச்சுக்கிறோங்க. இடுப்பு பகுதியை எடுத்துக்கிறோங்க. இது வந்து ப்ளவுஸோட அளவு, இது வந்து மொத்த அளவு, நமக்கு வந்து டாட் பிடிக்கிறதுக்கான அளவு. அதை வந்து கரெக்டாக கணக்கு பண்ணிக்கிறோங்க. அதை கணக்கு பண்ணி கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு வந்து. எடுத்திருக்க அளவு இடுப்பு அளவு கரெக்டாக வருதான்னு பா- அதாவது கழுத்து அளவு இந்த மடிப்புக்கு மேலே இருக்கிற அளவு வந்து வச்சு பார்த்துக்கிறோங்க. அரை இன்ச்சு கரெக்டாக மேலே வருது பாருங்கள். இப்போ நம்ம தச்சு திருப்பும்போது இந்த அளவு வந்து கரெக்டாக வரும். எப்போவுமே நம்ம தை கட் பண்ணும்போது அரை இன்ச்சு மேலே தான் கட் பண்ணணும். ஏன்னா இதுக்கு கீழே கட் பண்ணிங்கன்னு சொன்னால் தைக்கும்போது தையல் கீழே வரையில இன்னும் கழுத்து இறங்கிரும். இப்போ ஒம்பது இன்ச்சு வச்சோம்னா நமக்கு வந்து ஒம்பது இன்ச்சு வந்துடும் தச்சு திருப்பையில். இப்போ இது வந்து அளவு பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக இதை நல்லா இழுத்துக்கிறோங்க. மடித்து பின்பாகத்தை போட்டுக்கிறோங்க. ஆம்கோல் அளவு பார்த்துக்கிறோங்க. நம்ம எங்கே ப்ளவுஸோட அளவு எடுத்திருக்கோமோ அதுலேருந்து இழுத்துக்கிறோங்க ஆம்கோல் அளவுக்கு. இதை வந்து பார்த்துக்கிறோங்க. இதுதான் ஆம்கோலோட அளவு, அவங்க ப்ளவுஸோட அளவு. இப்போ இதை அப்படியே வந்து ஸ்கேலை வச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க தையலோட சேர்த்து.
இது ஆம்கோல் அளவு, இதோட அளவு வந்து இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்குது. அவங்களுக்கு வந்து இடுப்பு வந்து கொஞ்சம் குறுகலாக இருக்கிறதுனால வந்து கிராஸாக தான் வரும். இது வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கு விடுறது. இதை கரெக்டாக ஸ்கேல் நேர் வச்சுக்கிறோங்க. இது வந்து ஒன்னே கால் இன்ச்சு அளவு வரும். ஒரு இன்ச்சு ஒன்னே கால் இன்ச்சு வந்து நீங்கள் ஆம்கோல் அளவு பார்த்துக்கிறோங்க. எங்களுக்கு வந்து அளவு தெரியும் அப்படிங்கிறதுனால நான் அப்படியே வரைஞ்சிட்டேன். நீங்கள் மேலேருந்து இதை பார்த்துக்கிறங்க எவ்வளோ எடுத்துருக்கோம்னு. ரெண்டே கால் இன்ச்சு, அதே மாதிரி இந்த பக்கமும் ரெண்டே கால் இன்ச்சு. இது வந்து ஒரு இன்ச்சு ஒன்னே கால் இன்ச்சு வந்து அகலம், இந்த அகலம். அப்போ நம்ம மேலேருந்து கணக்கு பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஆம்கோல் அளவு வந்து சுருக்கம் வராது, நீட்டாக வந்துடும். இதை கணக்கு பண்ணிக்கிறோங்க. இதுதான் ப்ளவுஸோட ஆம்கோல் அளவு. இதை இடத்துல நாச் போட்டுக்கிறோங்க. இது தையல் போக எக்ஸ்ட்ரா விடுற துணி. அவங்களுக்கு பாடி வந்து அகலமாகவும் இடுப்பு வந்து குறுகலாகவும் இருக்கிறதுனால இது வந்து கிராஸாக தான் வரும். கீழே வந்து அந்த ப்ளவு அந்த மாதிரி ப்ளவுஸ் உங்களுக்கு நிறைய வரும். இப்போ ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிறதுல அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க ஒம்பது இன்ச்சுக்கு. இப்போ ரவுண்ட் அப்படியே மற்ற ரவுண்டு மார்க் பண்ணிவிட்டு ப்ளவுஸோட அளவு வந்து கட் பண்ணிடலாம். இப்போ இங்கே வந்து கரெக்டாக மடிச்சிருங்க. நம்ம தையலுக்குள்ள அளவை வந்து இடுப்புக்கு மடிச்சு அடிக்கிறதுக்கு அதே மாதிரி ஆம்கோல் அளவு. ஆம்கோல் அளவில் வந்து மாற்றம் வராது உங்களுக்கு. நீங்கள் ப்ளவுஸை போட்டு பார்த்தீங்கன்னாலும் கையளவும் இவ்வளோ தான் வரும். நம்ம கரெக்டாக இடுப்பு பார்த்தோன்னா இந்த அளவுக்கு தான் கிராஸாக வரும் உங்களுக்கு எப்போவுமே. அவங்களுக்கு இடுப்பு கொஞ்சம் குறுகலாக இருக்கிறதுனால இடுப்போட அளவு வந்து தைக்கும்போது இந்த அளவு தான் வரும். டாட் பிடிச்சி தைக்கையில் ஆம்கோல் வந்து கொஞ்சம் அகலம் வரும்போது அதை கணக்கு பண்ணி தான் நீங்கள் கட் பண்ணணும். இப்போ அப்படியே வந்து ஃப்ரண்ட்டு முடிஞ்சு பேக் முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம் முதுகு பகுதி கட் பண்ணியாச்சு. இப்போ முன்பாகம் எடுத்துடலாம். இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. அப்படியே கிராஸாக போட்டுக்கிறோங்க. ஃபுல் வாயில் வந்து நல்லா இழுத்து கொடுக்கும் ப்ளவுஸு. அதனால் ஃப்ரண்ட் நெக் வந்து ஆறரை இன்ச்சு வச்சுக்கிறோங்க. ஆறு ஆறே கால் வச்சிங்கன்னா போதும். ரொம்ப இறக்கம் வந்துருச்சுன்னா கழுத்து வந்து ஃப்ரண்ட்டு லூஸ் கொடுத்துரும். அதை கணக்கு பண்ணிக்கிறோங்க. இதை அப்படியே வந்து சுற்றி மார்க் பண்ணிடுங்க ஃபுல்லாக. ஷோல்ட்ரு இறங்கிடாமல் ஒரு நாலரை இன்ச்சுக்கு வந்து இறக்கத்துக்கு அப்படியே மார்க் பண்ணிக்கிட்டு முன்பாகத்தை பின்பாகத்தை எடுத்துருங்க. இப்போ நம்ம எடுத்திருக்க ஆறே கால் இன்ச்சுக்கு அதை அப்படியே கரெக்டாக மேலே ஷோல்ட்ரு வரைக்கும் நீட்டாக மார்க் பண்ணிவிட்டு இது ரவுண்டு வந்து மார்க் பண்ணிடுங்க. ஏன்னா ப்ளவுஸில் வந்து துணி வந்து எண்பது பாயிண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால அதை அளவு பார்த்துக்கிறோங்க. இப்போ அதை வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஷோல்டரோட இழுத்து பார்த்துக்கிறோங்க. கீ துணியை வந்து இழுக்கக்கூடாது. இது நான் தையலோடு சேர்த்து எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் டேப்பை போட்டு அளவு எடுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. பதிமூணு இன்ச்சு தான் இருக்குது. இந்த பதிமூணே வைங்க போதும். ஒரு கால் இன்ச்சு வந்து சேர்த்துக்கிறோங்க தையலுக்கு சேர்த்து. இப்போ அந்த பதிமூணே காலோட அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிடுங்க. நம்ம கட் பண்ணுறது அவ்வளோதான் கட் பண்ண போகிறோம். கீழே வந்து இறக்கலாம், ஏன்னா துணி இவ்வளோதான் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நீங்கள் கட் பண்ணணும். இப்போ இது வந்து ரெண்டே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறோங்க மேலே ரெண்டு பக்கமுமா. இப்போ இதுலேருந்து நாலு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ அது அதுக்கு நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இது வந்து நேராக வரும். இது வந்து லைட்டாக கிராஸாக மார்க் பண்ணிக்கிறோங்க இந்த பட்டி போடுறதுக்கு. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இதில் வந்து இந்த அளவுக்கு தான் தையல் வரும். நம்ம கீழே அரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்குது, டாட் பாயிண்ட் கீழே இறங்கும். அதுக்காண்டி தான் அதை வந்து சேர்த்து மார்க் பண்ணுது. இப்போ இது வந்து தைக்கும் கட் பண்ணும்போது ஒரு கால் இன்ச்சு உள் வாங்கி கட் பண்ணுங்க. ஷோல்டரோடு சேர்த்து கொண்டு வரையில் இந்த இடம் சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு இது மாத்திரம் அப்படியே கட் பண்ணுங்க. கரெக்டாக கிராஸ் இல்லாமல் நேராக கட் பண்ணிடுங்க. நம்ம மார்க் பண்ணது லைட்டாக வளைச்சிருந்தாலும் அதை அப்படியே கட் பண்ணும்போது கரெக்டாக பார்த்து கட் பண்ணிடுங்க. இப்போ இதை வந்து மடித்து போட்டு பார்த்துக்கிறோங்க. டாட் பிடிக்கிறது கரெக்டாக வருதான்னு, அளவு எந்த அளவுக்கு எடுத்திருக்கோமோ கரெக்டாக வருது பாருங்கள். இப்போ இது எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம கரைக்கணுங்கிறதே கிடையாது. இப்போ நம்ம எடுத்திருக்க இது வந்து தையலுக்கு கீழே போய் நம்ம டாட் பிடிக்கும்போது அளவு பார்த்தீங்கன்னா இதில் வந்து தையலுக்கு வந்து கீழே போயிடும். இது வந்து கணக்கிலே வராது. மேலே தான் கரெக்டாக நம்ம எடுத்திருக்க அரை இன்ச்சு வரும். இப்போ இதுவும் முடிஞ்சு நம்ம பட்டி எடுத்துடலாம்.
அளவு கரெக்டாக இருக்குது பாருங்கள். பட்டிக்கு ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு தான் சேர்த்துருக்கு. சும்மா லைட்டாக வளைச்சி இதை வந்து கட் பண்ணுங்கள். இப்போ எந்த பக்கம் அதிகமாக தேவைப்படுது அப்படிங்கிறத கணக்கு பண்ணிவிட்டு இப்போ இந்த அளவுக்கு மடிச்சுட்டு நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு பக்கம் ரெண்டரை இன்ச்சு, ஒரு பக்கம் மூணு இன்ச்சு வருது அப்படின்னு சொன்னால் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வச்சு திருப்பிட்டு நம்ம தைக்கும்போது பட்டி அளவு பார்த்துட்டு போட்டுக்கணும். நான் இது வந்து ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன் எப்படி தைக்கிறது அப்படின்னு. அப்போ வந்து உங்களுக்கு பட்டி நான் வந்து அளவு போட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான், இது வந்து முடிஞ்சிச்சு. இப்போ பட்டி அளவும் இப்போ உள்ள கொக்கி பெட்டி வி பெட்டி இப்போ இதை ரெண்டு பீஸாக போட்டுக்கிறோங்க. இதை லென்த் வந்து பார்க்கவே வேணாம், அவ்வளோதான் இருக்குது. இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற பீஸ் தான் நமக்கு வந்து கழுத்து பீஸுக்கு உள்ளது. இது வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க, கிராஸ் பீஸ் இருக்கான்னு. ரவுண்டு கழுத்து நமக்கு ஒம்பது இன்ச்சு தான் கழுத்து, அதனால வந்து ரொம்ப வராது பீஸ் வந்து உங்களுக்கு நார்மலாக தான் வரும். இது வந்து நேரு, இழுக்கவே இழுக்காது. இது வந்து கிராஸு. அந்த மாதிரி வந்து கிராஸ் பீஸ் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நீட்டாக வரும் கழுத்து வந்து தச்சு முடிக்கும்போது. அவ்வளோதான், இதுக்கு போதும். கழுத்து பீஸ் கரெக்டாக இருக்கும் இதை நம்ம ஜாயின் போட்டு தைக்கிறதுக்கு. இப்போ ப்ளவுஸ் வந்து ஈஸியாக கட் பண்ணியாச்சு. இப்போ அது அதில் கரெக்டாக எடுத்து வச்சுருங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக இது வந்து நான் தைக்கிறது எப்படிங்கிறது வந்து போடுறேன். தைக்கிறது பார்த்தீங்கன்னா தான் புரியும். இந்த கட் பண்ணது கரெக்டாக எப்படி ஜாயின் பண்ணுறோம் அப்படிங்கிறது தைக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். துணி வந்து மிஸ் ஆயிடாமல் கரெக்டாக அது அதில் வந்து எடுத்து வச்சுருங்க. இப்போ நான் போடுற தொடர்ந்து போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன வீடியோ போட்டாலும் அதில் என்ன தப்பு இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணலாம். நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து டவுட் வந்து கிளியர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.